தமிழர்களுக்கு வேலைவாய்ப்பு தர மறுக்கும் தனியார் நிறுவனங்களை தமிழகத்தில் முதலீடு செய்ய அழைத்து வருவது ஏன் என்று முதலமைச்சர் மு க stalin உக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். ஓசூரில் இயங்கும் டாடா மின்னணு நிறுவனம் தொழிற்சாலையில் பணியாற்ற உத்தரகாண்ட் மாநிலத்திலிருந்து 4000 பெண்களை அழைத்து வரவிருக்கும் செய்தி பெரும் அதிர்ச்சி அளிக்கிறது என்றும், ஏற்கனவே கடந்த 2022ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் இதே நிறுவனம் பணி தேவைக்காக சிறப்பு ரயில் மூலம் 800 இளம் பெண்களை ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இருந்து அழைத்து வந்த போது கடும் எதிர்ப்பினை தெரிவித்த பிறகும் மீண்டும் மீண்டும் வெளிமாநிலங்களிலிருந்து ஆட்களை பணியமர்த்தி தமிழர்களின் வேலை வாய்ப்பினை தட்டி பறிப்பது என்பது வன்மையான கண்டனத்திற்கு உரியது என்றும் சீமான் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டையில் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது திமுகவை ஆட்சியில் இருந்து அகற்றுவதற்கு அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் அனைவருடைய விருப்பமும். ஆனால் அனைவரின் எண்ணப்படி கட்சி ஒன்றிணைவதற்கு எடப்பாடி பழனிசாமி முட்டுக்கட்டையாக உள்ளார். பதவி வெறியால் இப்படி குறுக்கே நிற்கிறார். அதிமுக ஒன்றிணைந்தால்தான் எதிர்காலத்திற்கு நல்லது. 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலுக்கு பின் அதிமுகவிற்கு பழனிசாமி மூடு விழா நடத்தி விடுவார். அதற்குள் நிர்வாகிகள் விழித்துக் கொண்டு ஒரு முடிவு எடுத்தால் மட்டுமே அதிமுக தப்பிக்க முடியும் என்றும் டிடிவி தினகரன் பேசியுள்ளார். மாநகராட்சி நகராட்சிகளில் வேலை பார்க்கும் தூய்மை பணியாளர்களை வேறு பணிகளுக்கு மாற்றி குப்பை கையாளும் பணியை தனியார் வசம் ஒப்படைக்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. பெரும்பாலான மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள் மற்றும் ஊராட்சிகளில் குப்பை கையாளும் பணியை அந்தந்த உள்ளாட்சி அமைப்புகளை மேற்கொண்டு வருகின்றன. தூய்மை பணியாளர்கள் உள்ளாட்சி அமைப்புகளின் நிரந்தர பணியாளர்களாக உள்ளனர். அதனால் அவர்களில் பலர் அதிகாரிகளின் பேச்சை மதிப்பதில்லை, தூய்மை பணியையும் முறையாக மேற்கொள்வதில்லை என்ற குற்றச்சாட்டு நீண்ட காலமாக இருந்து வருகிறது. இதனால் சென்னை உட்பட பல மாநகராட்சிகளில் குப்பை கையாளும் பணி மண்டலங்கள் வாரியாக தனியாரிடம் ஒப்படைக்கப்பட்டு வருகிறது. சென்னை மாநகராட்சியின் 15 மண்டலங்களில் ஏற்கனவே 11 மண்டலங்களில் குப்பை கையாளும் பணி தனியாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. தற்போது தண்டையார்பேட்டை, ராயபுரம், திருவிக நகர், அண்ணா நகர் ஆகிய மண்டலங்கள் மற்றும் மெரினா, பெசன்ட் நகர் உள்ளிட்ட கடற்கரைகளும் தனியாரிடம் ஒப்படைக்கப்பட உள்ளது. சென்னையில் தற்போது நிரந்தர பணியாளர்களாக உள்ள 1500 பேர் உட்பட மாநிலம் முழுவதும் உள்ள 5000 பேர் ஓய்வு பெறும் வரை அரசு பள்ளிகள், வளாகங்கள், பூங்காக்களில் பணியமர்த்த அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதேபோல் மாநிலம் முழுவதும் உள்ள மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகளில் தூய்மை பணியாளர்களை நிரந்தரம் செய்ய வேண்டாம் என்றும் அரசு உத்தரவிட்டுள்ளது.
சென்னையில் ஃபார்முலா 4 கார் பந்தயம் இன்று துவங்கி நாளை நிறைவு பெறுகிறது. சென்னை தீவுத்திடலை சுற்றியுள்ள 3.5 கிலோமீட்டர் தூர சாலையில் இரவு நேர போட்டியாக இது நடைபெறுகிறது. இதில் 19 திருப்பங்கள், அதிவேக நேர்வழிகளுடன் பந்தய பாதை அமைந்துள்ளது. இதை தமிழக விளையாட்டு மேம்பாட்டு ஆணையமும் ரேசிங் புரமோட்டர்ஸ் என்ற தனியார் அமைப்பும் இணைந்து நடத்துகின்றனர். இதனை 9,000 பேர் பார்வையிட உள்ளனர். இதுகுறித்து தமிழக விளையாட்டு மேம்பாட்டுத்துறை கூடுதல் தலைமை செயலர் அதுல்ய மிஸ்ரா கூறும்போது, பெரும் முயற்சியுடன் சென்னையில் இந்த கார் பந்தயம் நடத்தப்படுகிறது. இது நாட்டிற்கும் தமிழகத்தின் சென்னைக்கும் பெருமை சேர்க்கும். உலக மோட்டார் ஸ்போர்ட்ஸ் வரைபடத்தில் சென்னையும் இடம்பெற வாய்ப்பாக அமையும் என்றும், பார்வையாளர்களுக்கு த்ரில்லான அனுபவத்தை வழங்கவுள்ள இந்த பந்தயத்தில் கார்கள் 200 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும். இதில் வீரர்களின் திறமை, சாதுரியம் வெளிப்படும். வரலாற்று சிறப்புமிக்க கோட்டை, மெரினா கடற்கரை உள்ளிட்ட இடங்களை சுற்றி நிகழும் இதில் பார்வையாளர்கள் வீரர்களுக்கான பாதுகாப்பையும் உறுதிப்படுத்தி உள்ளோம் என்று தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைந்து ஆந்திரா, ஒடிசா நோக்கி நகரும் நிலையில் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களில் அடுத்த சில நாட்களுக்கு வெப்பசலன மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புதுச்சேரியில் உழவர்கரை பத்திரப்பதிவு அலுவலகத்தில் உயில் புத்தகத்தை கிழித்து போலி ஆவணங்களை ஒட்டி நிலங்களை அபகரித்த செக்யூரிட்டியை சிபிசிஐடி போலீசார் கைது செய்துள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் நடத்திய அதிரடி சோதனையில் கணக்கில் வராத 1,05,730 ரூபாய் சிக்கியுள்ளது. இளைஞர்கள் மத்தியில் போதைப் பொருட்களை விற்பனை செய்பவர்கள் அதற்கான தேவைகள் அதிகம் இருப்பது போன்ற பிம்பத்தை ஏற்படுத்துகின்றனர் என்று தமிழக ஆளுநர் RN Ravi பேசியுள்ளார். பிரதமர் மோடிக்கு நீங்கள் எழுதிய கடிதத்தில் உள்ள தகவல்கள் உண்மையாகவே தவறானவை என்று மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜிக்கு மத்திய குழந்தை மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அன்னபூர்ணா தேவி பதிலடி கொடுத்துள்ளார். மேற்கு வங்கத்தில் பெண் பயிற்சி மருத்துவர் கொலை வழக்கு குறித்து உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்க தலைவராக உள்ள மூத்த வழக்கறிஞரும் எம்பியுமான கபில் சிபல் தெரிவித்த கருத்துக்கு துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் கண்டனம் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானுடன் தடையற்ற பேச்சுவார்த்தை மேற்கொள்வதற்கான காலம் முடிந்துவிட்டதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். மணிப்பூரில் விரைவில் அமைதி திரும்பும் என்று அம்மாநில முதலமைச்சர் பிரேன் சிங் உறுதியளித்துள்ளார். மணிப்பூரில் கடந்த ஆண்டு மே மாதம் குக்கி மற்றும் மெய்தி இன மக்களிடையே மோதல் வெடித்தது குறிப்பிடத்தக்கது. ஜெர்மனியில் பேருந்தில் சக பயணிகளை கத்தியால் தாக்கிய பெண்ணை போலீசார் கைது செய்துள்ளனர். அவர் கத்தியால் தாக்கியதில் 5 பேர் படுகாயமடைந்துள்ளனர்.